வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் மாசி மாதத்தில் நிகழவிருக்கக்கூடிய Maha Shivaratri, அதை பற்றிய மஹா சிவராத்திரி என்றால் என்ன என்பதை பற்றிய முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக அனைவருக்கும் மஹா சிவராத்திரி சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத ஸ்ரீ பரமேஸ்வரருடைய நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஆகவே அனைவரும் இன்றைய வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து மஹா சிவராத்திரி தினத்தன்று அதன் பிரகாரம் கடைபிடிக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மாசி மாதம் மஹா சிவராத்திரி பற்றிய முழு விளக்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் மாசி மாதம் பதினாலு பதினொன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள் இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று மஹா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரினா என்ன, அதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய பதிவு.
ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் முடிவு வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிகவும் க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன் இனிய ஆசீர்வாதங்கள். அதாவது இந்த மாசி மாதம் அப்படின்னா என்ன விசேஷம் அப்படி இந்த மாசி மாதத்தில் அதை நம்ம பார்க்கணும். பஞ்சபூதங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய நீர், அதாவது ஜலம், நதிகள். இந்த மாதத்தை வந்து கும்ப மாசம்னு சொல்லுவா. ஏன் இதுக்கு கும்ப மாசம்னு வந்தது? கும்பமேளா அப்படின்னுட்டு நம்மளுடைய பரதக்கண்டத்தினுடைய வடக்கில் இருக்கக்கூடிய க்ஷேத்திரங்கள் எல்லாம் பிரம்மாண்டமாக இருக்கும். அதில் வந்து நர்மதா நதி, யமுனா இதெல்லாம் வந்து ரொம்பவும் பிரமாதமாக பிரபாவமாக நதிகளானது ஆர்ப்பரித்து கொண்டு ஓடும், சந்தோஷமாக இருக்கும். அதில் போய் ஸ்நானம் பண்ணோன்னா நம்மளுடைய பாவங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி தான் இந்த மாசி மாதத்தில் மகம் நட்சத்திரம்னு வரும். அது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி மாமாங்கம்னு சொல்லுவாள். இது மாமாங்கம்னா என்னென்னா, கும்பகோணத்தில் கும்பேஸ்வரர் கோவில்னு ஒன்று இருக்குது தமிழகத்தில். வடக்கே கும்பமேளா, தெற்கே எவ்வளோ பிரமாதமாக இருக்குது பார்த்தீங்களா பரதகண்டத்தில். இந்த கும்பகோணத்தில் வந்து அதுவும் ஒரு கும்பமேளா தான். காரணம் என்ன அப்படின்னா, இந்த பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த கும்பேஸ்வரர் கோவிலில் இருக்கக்கூடிய குளத்தில் பார்த்தேன்னா அதில் வந்து ஏழு கிணறு இருக்கும். அந்த ஏழு கிணறையும் வற்ற வச்சிடுவா. அன்றைய தினத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ஏழு கிணறுகளும் சப்த நதிகள், அந்த சப்த நதிகளும் வந்து அன்றைக்கி வந்து சேரும். அதாவது கங்கா, யமுனா, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதா, சிந்து, காவேரி ஆகிய இந்த சப்த நதிகள், இந்த ஏழு நதிகளும் இன்றைக்கி அந்த குளத்தில் வந்து சேரும். அதை எல்லாருமே பார்க்கலாம். சரி, பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தானே வரும்னு சொல்கிறேன், மற்ற நாளில் குளிச்சா அது அதாவது அந்த ஜலமானது அப்போ வந்து உருவாகி அந்த ஜலமானது அந்த குளத்தில் அப்படியே தான் இருக்கும். அங்கே கீழே அந்த ஒரு ஒரு சொட்டாவது ஈரப்பதமானது இருக்கும். அப்போ மறுபடியும் வருஷா வருஷம் அதில் வந்து ஜலமானது சேர்ந்ததுன்னா அந்த அந்த புண்ணியமானது கிடைக்கும். மொத்தத்திலேயே நம்ம ஒரு நதியில் போய் நம்ம வந்து ஸ்நானம் பண்ணுறோம் அப்படின்னால நம்ம நாம் செய்த பாப்பங்களை அந்த நதி தேவதையானவள் ஏற்றுக்கொள்கிறாள். அதனால் எல்லா பாவமும் எனக்கு போயிடுமா, நான் போய் குளிச்சேன்னா? அதை எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம மனசை தூயப்படுத்துவதற்காகவும் நாம் இனி மேற்கொண்டு எந்த விதமான பாப்ப காரியங்களையும் செய்யாமல் இருப்பதற்காகவும் சொல்லப்பட்ட விஷயம். புண்ணியத்தையே செய்யணும், அதுக்காக தான் அது சொல்லப்பட்ட விஷயம். பாவம் போயிடுமானாக்கா நம்ம செஞ்ச பாவம் பாவம் இருக்கத்தான் செய்யும். அதுக்கு உண்டான பலன் நம்ம அனுபவிச்சு தான் தீரணும். என்னன்னாக்கா கொஞ்சம் போகிற அந்த பாவத்தை வந்து ஏற்றுப்பா, அவ்வளோதான். சரி, இவன் வந்து ஸ்நானம் பண்ணிட்டு போனான், ஏதோ அவன் வந்து ஒரு பத்து பாவம் பண்ணியிருக்கான், அந்த பத்து பாவத்தில் ஒரு ஒரு துளியூண்டு ஒரு கடுகளவு பாவத்தை வந்து கொஞ்சம் போக்கிட்டு அந்த புண்ணியத்தில் கொஞ்சம் போய் சேர்த்துங்கோ அப்படின்ட்டு அவன் நம்மளுக்கு வந்து பரிந்துரை பண்ணுவாளாம், ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாளாம். இது என்ன அப்படின்னா, சாட்சாத் பரமேஸ்வருடைய சிரசில் வந்து கங்காதேவி அமர்ந்து கொண்டிருக்கா. அதை விட இந்த மகாசிவராத்திரியினுடைய விசேஷம் என்ன? எல்லாரும் மகாசிவராத்திரியுடைய விசேஷத்தை ஒவ்வொரு மாதிரி சொல்கிறா. ஆனால் உண்மையாக மார்க்கண்டேய மகரிஷி எழுதின அந்த தர்மசாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலில் வந்து கடைஞ்சி அமிர்தத்தை எடுக்கிறதுக்காக போனான். அப்போ வாசுகி என்ற பாம்பு தான் கயிறாக இருந்தது.
அது வலி தாங்காமல் விஷத்தை கக்கித்து அது என்னாச்சு, அந்த பாற்கடலில் முழுக்க கலந்துருத்து. ஊர் ஜனங்கள்லாம் சகல ஜீவராசிகளும் மாண்டு போயிடுவேன், ஒன்றுமே இருக்காது அப்படின்னுட்டு சாட்சா பரமேஸ்வரன் நினச்சிட்டு என்ன பண்ணார், அந்த விஷத்தை வந்து தானே பருகிறார், சாப்பிட்டுடுறார். அப்படி சாப்பிடும்போது சாட்சாத் பரமேஸ்வரியாக இருக்கக்கூடிய பார்வதி தேவி என்ன பண்ணுறா, இவர் வந்து மாண்டு போயிட்டாருன்னா இந்த உலகமே வந்து இருளாயிடும், எதுவுமே இயங்காது அப்படின்னுட்டு தன்னோட மடியில் வந்து வச்சுட்டு அந்த விஷமானது அவருடைய உடம்புக்கு போகாமல் கழுத்தோட இறுக்கி பிடிச்சின்னு இருக்கா. இந்த மகா சிவராத்திரி அன்றைக்கி தான் இத்தனையும் நடக்கிறது. அப்படி நடக்கும் பொழுது அம்பாளானவள் அதை இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கிறதுனால என்ன ஆயிடுச்சுன்னா பூலோகமே எல்லாமே இருண்டு போயிடுது. அன்னைக்கு சிவராத்திரி. பரமேஸ்வரனுக்கு என்னன்னா ருத்ரஜபம் பண்ணி அபிஷேகத்தை பண்ணாக்க அவனுக்கு அவ்வளவு சந்தோஷம், பரமேஸ்வரனுக்கு அவ்வளவு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தில் என்னத்தான் அவர் யார் யாருக்கெல்லாம் என்ன வரம் கொடுக்குறாருன்னே அவருக்கே தெரியாது. வரத்தை கொடுத்துருவார், நல்லவன் கேட்டாலும் கொடுத்துருவார், கெட்டவன் கேட்டாலும் கொடுத்துருவார், யார் கேட்டாலும் கொடுத்துருவார். அந்த ருத்ரத்துக்கு வந்து அவ்வளவு தூரம் மகா சிறப்பு. ஏன் அவ்வளோ சிறப்பு அப்படின்னா, நான்கு வேதங்களில் இருக்கக்கூடியது யஜுர்வேதம். அந்த யஜுர்வேதத்திலேயே மத்தியமமாக இருக்கக்கூடியது ருத்ரம். அந்த ருத்ரத்தில் எட்டாவது அணுவாகத்தில் மனு மத்தியமமாக இருக்கக்கூடியது சாட்சாத் பரமேஸ்வரனுடைய பீஜாட்சர மந்திரமான நம சிவாயா. ஓம், இதான் எட்டாவது அணுவாகம். ஓம் நம சோமாய ச ருத்ராய ச நமஸ்தாம்ராய ச அருணாய ச நம சங்காய ச பசுபதயே ச நம உக்ராய ச பீமாய ச நமோ அக்ரே வதாய ச தூரே வதாய ச நமோ ஹந்திரே ச கணீயசே ச நமோ விரக்ஷேப்யோ ஹரிகேशேभ्यो நமஸ்தாராய நம சம்பவே ச மயோ பவே ச நம சங்கராய ச மயஸ்கராய ச நம சிவாய ச சிவதராய ச. இதில் நம சிவாய ச அப்படின்னு வருது, மத்தியமமாக வருது. எவ்வளவு தூரம் விசேஷம் பாருங்க அந்த ருத்ரத்துக்கு. அவருடைய பீஜாட்சர மந்திரம் யஜூர்வேதத்தில் மத்தியமாக இருக்கக்கூடிய ஸ்ரீருத்ரம் அதில் மத்தியமமாக இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிறது நம சோமாயச்ச. அந்த எட்டாவது அணுவாகத்திலேயே மத்தியமாக இருக்கக்கூடியது பஞ்சாட்சர பீஜாட்சர மந்திரமாக இருக்கக்கூடிய பரமேஸ்வருடைய மந்திரமானது ஓம் நம சிவாய நம சிவாயச்ச. அதனால்தான் இந்த ஓம் நம சிவாயச்சான்னு சொன்னாலே போகிறான், அவர் சந்தோஷப்படுறாராம். அப்படி அவர் வந்து அந்த சந்தோஷப்படக்கூடிய நாளாக இருக்கக்கூடிய நாள் தான் மஹா சிவராத்திரி. அதுவும் கும்பமாசத்தில் வரத்த நாள், கும்பமாசத்தில் தான் வரும் எப்பயுமே. அதனால்தான் இந்த கும்ப மாசங்கிறது வந்து மகா விசேஷமான மாசம்னு சொல்லியிருக்கா. அப்போ என்ன ஆயிடுத்து, அம்பாளாகப்பட்டவள் கழுத்தை இறுக்கி பிடிச்சுட்டு இருக்கா. அப்போ எல்லா விதமான தேவர்களும் சரி, முனிவர்கள், ரிஷிகள், வேத பண்டிதர்கள், பிராமணர்கள் மற்றும் அனைத்து ஜனங்களும் வேதம் தெரிஞ்சவாள்லாம் வேதம் ஓதின்னு இருக்கா. வேதம் தெரிவாதிய தெரியாதவாள்லாம் நமசிவாய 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 நமசிவாயா அப்படின்ற அந்த பீஜாட்சர மந்திரத்தையே சொல்லின்னு இருக்கா. ஆனால் பரமேஸ்வரனானவன் கொஞ்சம் கூட கண்ணு திறக்கவே இல்லை. யாகம் பண்ணுறா, எல்லாம் செஞ்சுட்டு இருக்கா. அதாவது இவர் வந்து என்ன பண்ணுறார், அந்த சிவராத்திரி அன்னைக்கு பின்னிரவு இந்த ஒரு மணியிலேருந்து நாலு மணின்னு சொல்லக்கூடியது லிங்கோத்பவ காலம். அம்பாள் தான் கழுத்தை இறுக்கி பிடிச்சுட்டு இருக்காளோனா, அவள் கழு கழுத்தை இறுக்கி பிடிச்சுட்டு இருக்கும் பொழுது கொஞ்சம் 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 கொஞ்சமாக அந்த விஷத்தினுடைய வீரியமானது கம்மியாச்சான். அப்போ சகல ஜீவராசிகளுடைய வேண்டுதலானது சாட்சாத்து பரமேஸ்வரனுடைய செவிக்கு போய் சேர்ந்ததாம். இப்போ சேரும்போது என்ன பண்ணாராம், இவ எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுறா. என்ன பண்ணுறான்னா, சாட்சாத்து பரமேஸ்வரரே, நீங்கள் கண் விழிக்கலைன்னா இந்த பூலோகமே இருண்டு போயிடும், எந்த விதமான செயல்பாடுகளும் இருக்காது, ஒரு புல்லு பூண்டு கூட இருக்காது, பிரளயமானது வந்து எல்லாருமே அழிஞ்சு போயிடுவாளே, நீங்கள் தான் அனுக்கிரகம் பண்ணணும் அப்படின்ட்டு எல்லாரும் மனமுருகி வேண்டிக்கும் பொழுது அந்த லிங்கோத்பவ காலத்தில் சாட்சாத் பரமேஸ்வரர் என்ன பண்ணாராம், லிங்க வடிவில் எல்லாருக்கும் சகல ஜீவராசிகளுக்கும் காட்சி கொடுத்தாராம். அதனால தான் சிவபெருமானுக்கு முழு உருவமே கிடையாது, வெறும் லிங்க ரூபந்தான் அவர். அருவும் உருவும் இல்லாமல் இல்லாமல் இருக்கக்கூடியவர் தான் இவர். அதே மாதிரி ஸ்ரீமன் நாராயணருக்கு பார்த்தீங்கன்னாக்கா சாலக்கிராமம் தான், அவருக்கும் உருவம் கிடையாது. பரமேஸ்வரிக்கு பார்த்தீங்கன்னா அவளுக்கும் உருவம் கிடையாது. மேரு மேரு தான் பரமேஸ்வரி. எந்த தெய்வங்களுக்குமே உருவங்கிறது கிடையவே கிடையாது. நாமளாக படைச்சது தான் உருவம். எல்லாமே ஜோதி ஸ்வரூபந்தான். அதன் பிறகு என்ன பண்ணுறார், லிங்கோத்பவ காலம் முடிஞ்ச உடனே எது வரும், உஷக்காலம்னு ஒன்று வரும். அதாவது பிரம்ம முகூர்த்த காலம். அதுக்கப்புறம் மூணு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் அந்த பிரம்ம முகூர்த்த வேளையில் உஷக்காலத்தில் சாட்சாத் பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரரானவர் பிரம்மாண்டமான திருமண காட்சியை தரார். பார்வதிக்கும் பரமேஸ்வரருக்கும் திருமணமான காட்சியை அவர் எல்லாருக்கும் பிரமாதமாக அருள் பாலிக்கிறார். இதுதான் மஹா சிவராத்திரி. இந்த மஹா சிவராத்திரி அன்னைக்கு அனைத்து ஆலயங்களிலும் எத்தனை காலங்கள் பூஜை செய்ய வேண்டும், நாம் அனைவரும் எத்தனை காலங்கள் அந்த ஆலயத்தில் இருக்கணும் என்பதை பற்றி நாளைய தினம் தங்களுக்கு விரிவாக பதிவிட இருக்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.